அவனை கண்குளிரக் கண்ட திருமாலும் பிரம்மனும் மகிழ்ச்சியடைந்தனர். கார்த்திகை பெண்களை அழைத்தனர். போற்றி உரைத்தற்கரிய பெருமையும் தூய்மையும் உடைய சரவணத்தில் ஆறுமுகப் பெருமானாக வீற்றிருந்து அருளும் குமரனுக்கு உங்களது இரு தனங்களில் இருந்து ஊறும் பாலமுதத்தை ஊட்டி நாளும் வளர்ப்பீராக என்று கார்த்திகை பெண்களிடம் திருமாலும் மற்ற தேவர்களும் உரைத்தனர். கார்த்திகை பெண்களும் நல்லது, அவ்வாறே செய்வோம் என்று கூறியபடி அங்கு வந்தனர். இக்காட்சியை சாற்றரும் சரவணத்தில் சண்முகத்து ஒருவனாகி வீற்றிருந்து அருளுகின்ற விமலன் ஓர் குழவி போலத் தோற்றினன். அவனுக்கு உங்கள் துணைமுலை அமுதம் ஊட்டிப் போற்றுதிர் நாளும் என்னா நன்றெனப் புகன்று வந்தார் என்று கார்த்திகை பெண்கள் ஆவலுடன் வந்த இக்காட்சியையும் படம் பிடித்துக் காட்டுகிறார் கச்சியப்பர். கார்த்திகை பெண்கள் அறுவரும் ஒரே நேரத்தில் ஆவல் மேலிட தாமரை மலரின் மீதிருந்த குழந்தையை எடுத்தணைக்க முற்பட்டனர். அவர்களின் ஆவலை உணர்ந்த பெருமான் அக்கணமே ஆறு குழந்தைகள் ஆகிவிட அறுவரும் தனித்தனி குழந்தையை எடுத்துப் பாலூட்டி போற்றி வளர்த்தனர். ஆடவோர் உருவம் செங்கை.